என்னோட மயிலே, தாங்க கிட்டி மயிலி, சேலை கிட்டி மயிலி. ஆச்சா, அதுக்குள்ளே தூக்கம் தெளிஞ்சிருச்சா?
ம் ம்
கண்ணுக்கு பாருங்கள், நிறைய பேர் இந்த கக்கிட்டி தான் வைக்க சொல்லியிருந்தீங்க.
ராமக்கு
ஆ, எத்தனை நாள் ஆகுன்னு தெரில. சரியாக இருக்குது.
ம் வச்சுட்டே இருந்தோம்னா குறைஞ்சு ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆகுமா?
ம்
நீ பாருங்க, ஒரு காயத்ரி செருப்பு வாங்கினேன் இப்போ தான். பாருங்கள், எனக்கும் செருப்பு வாங்கினேன்.
ஆமாங்க.
ரெண்டு செருப்பும் சேர்த்தி முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. ம்
இப்போ தான் வீட்டுக்கே வந்துச்சுங்க, ஆட்டோ வந்துச்சு.
ம்
இப்போ தான் வாங்கினேன் ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம்.
ஆ, இத்து போன செருப்பு இங்கே பாருங்க, என் செருப்பு இதுதான்.
ம்
இத்து போன செருப்பு இதே முந்நூறுரூவான்னு சொன்னாங்க. பாருங்க, இங்கே ரெண்டு சோடி செருப்பு எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இது நல்லா இருக்குல்ல? இந்த செருப்பு எப்படி பார்க்குறக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ
இந்த செருப்பு எப்படி இருக்குது பாருங்கள், டிசைனா.
ஆமாம், அவரோட செலெக்ஷன் தான் ரெண்டுமே.
ஆ, வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
ம்
தங்குட்டி எந்திரிச்சிட்டாப்புல. ஏன் சாமி?
ஆமாம். ம்
ம், சேலக்குட்டி மயிலி, ஆய் தங்க மயிலி.
மேலே அப்பா கூப்பிட்றாங்க. கரண்ட் வேறு போயிடுச்சா? ம் ம் ம்
கரண்ட் போயிடுச்சம்மா. ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தேன். இங்கே பாருங்கள், விளையாண்டுருக்குது. இன்னும் ரெண்டு நாளில்
ம்
வேறு மாதிரி வீடியோ வரும் பாருங்கள்.
ம்
இந்த ரெண்டு மூணு நாளாக சரியில்லை வீடியோ, ஒரு வாரமாக சரியில்லைன்னு நினைக்கிறேன். இனிமேல் கரெக்டாக வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் Bye friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Gayathri கண்ணை பார்த்து யாரும் பயந்துட வேண்டாம்.
நானும் நடுவில் இருக்கிற பயந்துடாதீங்க.